ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே பாருங்க, மீனராசிக்கார பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதிக்க சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் அந்த மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கு. அறிவாற்றலுக்கு உகந்த ராசி இந்த மீனராசியை சொல்றாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை கண்டிப்பா எடுத்துக்கலாம். பொதுவா பாருங்க, ஒரு இந்த கஷ்டமான வேலைன்னா இருக்கு பாத்தீங்களா, அதை ஈஸியா முடிச்சிருவாங்க. ஒரு கடுமையான உழைப்பு, கஷ்டமான வேலையை சிம்பிளா முடிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இந்த மாத பலன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். இந்த குரு சுக்ரன் ஜோதிடரை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அடிப்பாங்கன்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கிறது நல்லது. உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல 4 கிரகம் பயிற்சி ஆகுது. அப்ப ஏதாச்சும் திசா புத்தி மட்டும் மாறுதா மட்டும் பாருங்க. அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் முதல் கொடுக்கணும். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வரும். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம். 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசில சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சிம்மத்துல சஞ்சாரம் செய்வாங்க. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. உங்களுக்கு 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. 2 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். அதாவது 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருந்து பயிற்சியை உங்க ராசியை டேரக்டா பார்ப்பார். இது சரியான யோகம். அதை விட சூப்பரான யோகம் என்ன தெரியுங்களா?
புதன் பகவான் பாருங்க, ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் டைரக்டாக 9வது பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆக போறாரு. 24ஆம் தேதிக்கு அப்புறம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவானும் பயிற்சியாகி 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி அவர் 9ஆம் இடத்துக்கு போறாரு. இதுல பாருங்க, ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கும். அதாவது சூரிய பகவான் மட்டும்தான் 8ஆம் இடத்துல இருப்பார். மற்ற கிரகம்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய பார்வை 9ஆம் தேதியில இருந்து உங்க ராசியில பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து குரு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கார். குருவும் சுயசாரம் வாங்கியிருக்காரு. சனி பகவானும் உங்க அமைப்பு பிரகாரம் குருவோட சாரத்துல இருக்கார். ராகு பகவானும் குருவோட சாரத்துல இருக்கார். எல்லா கிரகமே குருவுடைய நட்சத்திரத்துல நிக்கிறதுனால ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் இவங்களுடைய வாழ்க்கையே டோட்டலா சேஞ்ச் ஆகும். என்ன மீனராசிக்கார இப்ப ஃபீல் பண்ணுவாங்கன்னா, இவங்க ஏழரை சனியில ஜென்ம சனி போகுது, ரொம்ப ஃபீல் பண்றாங்க. லைஃப்பை பத்தி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. அதாவது மீனராசிக்காரங்க இதை கண்டுதான் பயப்படுறாங்க. ஏழரை சனி ஏழரை சனிக்கு தயவு செய்து ஏழரை சனி பத்தி பயப்படாதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. சூரிய பகவான் உங்களை பாக்குறதுனால நீங்க பயப்படாம பயணிங்க. சூரிய பகவான் 8ஆம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு குருவுடைய பார்வை 8ஆம் இடத்தை அவர் பாக்குறதுனால உங்களுக்கு கெட்ட விஷயத்தை அவர் நடக்க விட மாட்டார். ஏன்னா குரு சுயசாரம் வாங்கிட்டார். அதனால இனிமே நீங்க பட்ட கஷ்டம் இந்த 2-3 மாசம் பட்ட கஷ்டம் இப்ப கஷ்டம் இருக்காது. ஏன்னா இடத்துல, வீட்டுல, பூமி சார்ந்த விஷயத்துல, வேலையில, உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க தெரியுங்களா? வேலை உத்தியோகம் எத்தனை பேருக்கு தடையானுச்சு தெரியுங்களா? இது நம்ம எல்லாருக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகம் தசாபதி சரியில்லை, கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பாங்க. கடன் பிரச்சனைக்கு ஆளாயிருப்பாங்க, பகை பிரச்சனைக்கு ஆளாயிருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, வெளிநாட்டுல படிக்கிறாங்க பார்த்தீங்களா, வெளியூர்ல படிக்கிறாங்க பார்த்தீங்களா, படிப்புகளையும் அப்படியே ஸ்லோவாகும் பாருங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம குழந்தை எப்படா பாஸ் பண்ண போகுது, நல்லா அனுபவம் வந்துருமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்து இடத்துல, பூமியில அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல ஒரு தடை, தாமதம், கோர்ட்டு கேஸ், இது மாதிரி பார்க்கக்கூடிய தடைகளை நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்க மீனராசி ஆமாம்பாங்க, சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, நான் சொந்தமா வீடு கட்டலாம் பாக்குறேன், இடம் வாங்கலாம் வாங்க, பூமி வாங்க பாக்குறேன், இதை வாங்கவே முடியல, என் லைஃப்ல நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போயிருப்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை ஜாமீன் போட்டா மாட்டிப்பாங்க. பெருங்கொண்ட பணத்தை கூட தான் தடையாகும். திருமண வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு நிறைய தடையில கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. இப்ப ஃபர்ஸ்ட் பலன் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆகஸ்ட் கரெக்டா பாருங்க, அக்டோபர் 12ஆம் தேதிக்குள்ள, சாரி 17ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். எடுத்தோம்னா ஸ்டேட் அரசாங்கம் தான். ஜாதகத்துல யாருக்கு லக்னத்தோட சூரியன் இருக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பர். அரசியல்வாதிக்கும் சூப்பரான ஒரு யோகம் இருக்கு பாருங்க மீனராசி பொறுத்தவரை. 17ஆம் தேதிக்குள்ள வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளியூர் நாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் போது 17ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை மாற நீங்க மாறிதான் ஆகணும், மாறதான் போறீங்க. எப்ப தெரியுமா? 17ஆம் தேதி, அக்டோபர் 17க்கு அப்புறம் வேலை உத்தியோக மாற்றம், ஒரு இடம் மாற்றம், சூப்பரான ஒரு மாற்றம் வரும். அது இல்லாம இந்த பரிவர்த்தனை யோகம் பயங்கரமா வேலை செய்யும். சூரியன் அதாவது சுக்கிரனும் புதனும் இவர் வீட்டுல வரும், அவர் வீட்டுல பரிவர்த்தனை யோகம் பயங்கரமா வேலை செய்யும் பாத்துங்க.
வெளிநாட்டை வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இங்கே வேலை பார்க்க வேலை உத்தியோகம் அதிகமா வரும். மெயினா கடன் பிரச்சனை சரியாக எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் 17ஆம் தேதிக்கு அப்புறம். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த் சூப்பரா இருக்கும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ சுப செலவு மாதிரி இப்ப நீங்க பண்ணிக்கலாம். திருமணம் நடக்காத அனைவரும் திருமணம் முடிஞ்சிருங்க. காதல் திருமணம் இல்ல அரேஞ்ச் மேரேஜோ இல்ல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கோ எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப நல்ல ஒரு டைமா சூப்பரா இருக்கு மீனராசிக்கு. இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க பயப்பட வேணாம். தந்தை தாய்க்கு உடம்பு உபாதை இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்களெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. புதுசா தொழில் பண்றீங்கன்னா ஏழரை சனி சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்து இப்ப தொழிலை ஆரம்பிச்சு பாருங்க, இதுல தடையே வராது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும். ஏன்னா விரைய சனி இப்போ ஜென்ம சனி போகும்போது தொழில் உத்தியோகத்துல காசு பணம் கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் இந்த நேரத்துல மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமா இருக்கு. மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. கமிஷன் வியாபாரம் இருக்கும், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும். 8ஆம் இடத்த சூரியன் போனா அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகம் எடுத்து பார்த்துங்க எல்லாரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்றது வெற்றி நிச்சயம். விளையாட்டு துறைனா சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் அமைக்கக்கூடிய நேரமாக வருது. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல என்ன நட்சத்திரம் வரும்? ஃபர்ஸ்ட் புரட்டாதி நட்சத்திரம் பாருங்க. எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நல்லா டேலண்டான குணம், லாபத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி சூப்பரான ஒரு எண்ணம் இருக்கும். இப்ப எந்த ஒரு தடையும் வராது. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை, படிப்புத்துறையெல்லாம் சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி டேலண்டா யோசிச்சு பயங்கரமா யோசிப்பீங்க. நீங்க எது எடுத்தாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும். படிப்போ, கல்வியோ, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, சேஞ்சோ சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகத்துல சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா தேடி வரும் பாருங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அரசியல் வீடு, அரசாங்கம் சார்ந்த விஷயம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு செலவு, சுப செலவு, சுபகாரியம் மாதிரி கரெக்டா 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க.
உயர்ந்த பொறுப்போ நல்ல ஒரு மாற்றமோ, இப்ப ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு தடைத்தாம ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரக்கூடிய அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.